அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். என்னைக்கு ஒன்று தரணும் பார்த்தீங்கன்னா காணொலிகளை பார்த்துட்டு கருத்துக்குள்ள போவோம்.
ஜாதியை வச்சுட்டு தமிழ் தேசியம் எப்படி எப்படி சாத்தியமாகும்? ஆணவ கொலை எப்படி நடக்குது? ஜப்பான்ல இருந்து வந்த வெட்டுறான், ஜப்பான்காரன் வெட்டுறானா? சைனாக்காரன் வந்து வெட்டுறானா? ஒரு தமிழன் தான் இன்னொரு தமிழனை வெட்டுறான். அப்ப ஜாதி ஒழியாம எப்படி தமிழ் தேசியம் மலரும்?
பார்த்துட்டீங்களா? அதாவது விசிகா சார்பாக ஒரு விருது வழங்கும் நிகழ்வு நடத்துறாங்க. அந்த விருது ஏன் கொடுக்குறாங்கன்னு அவளுங்க அவங்களுக்கும் தெரியாது. அந்த ஏன் விருது வாங்குறோம்னு வாங்குறவங்களுக்கு தெரியாது. அப்படிதான், ஏன்னா அவங்களுக்கே கொடுத்து அவங்களுக்கே வாங்கிக்கிறவாங்க. அது ஒரு ஒரு உடன்படிக்கை. இப்படி போய்க்கிட்டு வச்சுக்கல. அதுல பேசின ஐயா ச மதிப்புக்குரிய Sathya raj அவர்களுடைய பேச்சு வந்து அதுல நுட்பமான ஒரு அப்படியே வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஒரு ஏத்தி ஏத்திருக்காரு. என்னன்னா, தமிழன் தானே தமிழனை வெட்டுறான் அப்படின்னு சொல்லி ஒரு ஊசி ஏத்திருக்காரு. அதாவது பாருங்க, தமிழ்நாட்டுல நல்லது நடந்துச்சு, ஆஹ் கல்வி தேர்ச்சி விகிதம் அதிகமாக வச்சுருங்களேன், பாத்தீங்களா திராவிடத்தின் சாதனை அப்படின்னு சொல்றது. எங்கேயாச்சும் ஒரு அகழ்வாராய்ச்சி நடந்துச்சா ஏதாச்சும் பொருள் கிடைச்சா இது திராவிடத்தின் மண், இது திராவிட இதுதான் திராவிடத்தின் பாரம்பரியம் அப்படின்னு சொல்லி அப்படியே உருட்டுறது. இதே எங்கேயாச்சும் கொலை நடந்துச்சுன்னா பாத்தீங்களா தமிழர்கள் தமிழர்களை வெட்டி சாகுறாங்க. எங்கேயாச்சும் க சாதி கலவரமா பாத்தீங்களா தமிழர்கள் தமிழருக்குள்ளே, பாத்தீங்களா வார்த்தையினுடைய அந்த ஜாலங்கள், வார்த்தை ஜாலங்களை பாத்தீங்களா? அதாவது நல்லது கிடைக்குது, பெருமையை பூரா திராவிடன்னு கொடுத்துருவாங்க. இழிவு கிடைக்குது, ஏதாச்சும் கெட்டது நடக்குன்னா அதை பூரா தமிழன் தலையில கட்டிடுவாங்க. எப்படிப்பட்ட வேலையை இந்த இது வந்து இப்ப மட்டும் இல்ல, அது காலங்காலம் அந்த ஈவெரா ராமசாமி நாயக்கர் அப்படின்ற பெரியார் வந்தாரு பாருங்க, அவர் காலத்துல இருந்தே அப்படியே அது அப்படியே அப்படியே உளவியல் ரீதியா நுட்பமா இந்த திராவிடத்தினுடைய தந்திரம் என்ன தெரியுமா, வார்த்தை ஜாலங்கள் மிக பயங்கரமா இருக்கும். வார்த்தை ஜாலங்கள்ல அவங்கள மிஞ்சத்துக்கு யாராலும் முடியாது. Sathya raj அவர்கள் வந்து பெரியார் அப்படின்ற படத்துல நடிச்சாருங்க. அப்படி நடித்த அவர் அவருடைய வீட்டில் அந்த கொள்கையை ப நடைமுறைப்படுத்தியிருக்கிறாரா அப்படின்னா அதுவும் இல்லை. சமீபத்துல ஒரு செய்தி படிச்சேன், கோயம்புத்தூர்ல பெரியார் சிலை, ஈவெரா ராமசாமி சிலை ஒண்ணு கூட இல்லை அப்படின்ற செய்தி படிச்சேன். ஐயா அந்த ஊர்க்காரர் தான் ஒரு சிலையிலே வைக்க சொல்லலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா மக்கள் அதிகமா ஏமாறுறது கோயம்புத்தூர்ல அதிகமா நடக்குது. ஈமுக்கோழி உங்களை போன்ற பெரியாரின் நேரடி வாரிசுகள் இருக்கக்கூடிய ஊர்ல வந்து மக்கள் இப்படி ஏமாறுறது மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. அதாவது தினம் தினம் தமிழ்நாட்டில் எட்டு வயது பச்சிளம் குழந்தை முதல் எண்பது வயது வயதான முதிய பெண் வரை பாலியல் கொடுமை நடக்குது. இந்த மாதிரி நிதம் ஆஹ் வெட்டு குத்துகள், கொலைகள், சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள் அப்படின்னு சொல்லி தினம் தினம் போய்கிட்டு இருக்கு. இப்ப நேத்து சென்னையில த தரணி அந்த டாக்டர் அம்பேத்கர் பல்கலைக்கழகத்துல மாணவிகள் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா அடிப்படை வசதி இல்லை அப்படின்னு. பாத்துக்கிறங்க, எண்பது எழுபது ஆண்டு ஆட்சி காலத்துல அடிப்படை வசதி இல்லை காலேஜ்ல அப்படின்னு சொல்லி அதெல்லாம் இவ்வளவு இருக்கும் போது இங்க பேனா வைக்கிறேன் சிலை வைக்கிறேன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதற்கெல்லாம் அவர் எதுவும் வாய் திறக்க மாட்டாரு. சரி அப்படி விடுங்க.
இப்படி பேசுமே இவர்கள் எல்லாம் நம்மளாம் திராவிடர்கள், தென்னிந்தியர்கள் எல்லாரும் திராவிடர்கள். அதாவது ஆந்திரா, கன்னடம், மலையாளம், தெலுங்கு இவங்க எல்லாமே தமிழ் தமிழ் மொழி தமிழ் மொழி குடும்பம் அப்படின்னு சொன்னா தமிழுக்கு பெருமை வந்துடும் சொல்லி திராவிட மொழி குடும்பம் மாத்தி விட்டாங்க. அங்கேயும் நம்மளை ஒரு அடி அடிச்சு விட்டாங்க. சரிங்க, அந்த திராவிட மொழி குடும்பம் இதுல இருக்க வேண்டிய நம்மளுக்கு முல்லை பெரியாத்துல இருந்து தண்ணி கொடுக்க மாட்டேன், அங்கிட்டு அவன் பாலாறுல இருந்து தண்ணி கொடுக்க மாட்டேன், ஆந்திரா காட்டுக்குள்ள போனா அவன் சுட்டு கொல்றான். இப்ப சமீபத்துல உங்களோட கமலஹாசன் பிரச்சனை நடந்துச்சு. தமிழில் இருந்துதான் கன்னடம் பிறந்ததுன்னு சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி மிகப்பெரிய சர்ச்சையை போச்சு. அப்பெல்லாம் ஐயா Sathya raj அவர்கள் நவ துவாரங்களையும் அடக்கிக்கிட்டு அமைதியா இருந்தாரு. இதற்கு முன்னாடி இந்த காவிரி நீர் பிரச்சனையில வந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உருவ பொம்மைய பாடையில ஏத்தி செருப்பால அடித்து ஒரு திராவிடனா ஒரு திராவிடன் அடிச்சேன், என்ன ஏதுன்னு இவர் திறந்தாரா, வாய் திறந்தாரா? அதாவது இந்த இந்த அறம் பட இயக்குனர் ஒருத்தர் கோபி நயனாரா, அந்த அண்ணன் இப்ப சமீபத்துல வந்து இந்த மதிவதனி அப்படின்ற பெண்ணை போட்டு அடிச்சாரு. ஏன்னா நீங்களாம் வந்து எப்படின்னா ஒரு சேஃபான சூழ்நிலை இருந்துட்டு ஒரு மேடையில மட்டும் போய்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க, களத்துல வந்து நீங்க எதுவுமே பேச மாட்டீங்க. அந்த ரகம் தான். அதான் ஒரு சும்மா ஒரு நிகழ்ச்சியை போய் பேசிட்டு அப்படியே கைத்தட்டை வாங்கிக்கிட்டு அப்படி தன்னை ஒரு பாதுகாப்பான பகுதியில உட்காந்துட்டு உட்காந்துக்கிட்டு பேசிட்டு தன்னை வந்து பெரிய முற்போக்குவாதியாகவும் சமத்துவவாதியாகவும் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்றது. இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன், இவர் நடிச்ச பெரியார் படம் தமிழ்நாட்டுல பெரியார்ன்ற பேர்ல ஓடுது. ஆந்திராவுக்கு போகும்போது ராமசாமி நாயக்கர் அப்படின்ற பேர்ல அங்க வெளியாகுது. உண்மையிலே கொள்கை கோட்பாடு இருந்தா என்னோட ப படத்தை அந்த பேர்ல வெளியிடக்கூடாது, ஜாதி பேர்ல வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. தமிழர்களாகி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எப்படியெல்லாம் இவர்கள் அந்த நுட்பமாக. சமீபத்துல இதே கருத்தை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ப ரஞ்சித் அவர்கள் சொல்லியிருந்தாரு. தமிழன் தானே தமிழன் நடிக்கிறேன் அப்படின்னு ஆவேசமா அப்பயே வந்து சீமான் நான் வந்து அந்த இதே தமிழனை அடி தமிழன் தானே தமிழனுக்காண்டி குரல் கொடுக்குறான், தமிழன் தமிழனை அடிக்கிறான்னு சொல்லும் போது அதே தமிழன் தானே தமிழனுக்காண்டி குரல் கொடுக்குறேன், அதையும் சேர்த்து சொல்லுங்க. ஆஹ் நீங்க என்ன சும்மா சொல்லுவாங்க, இப்ப திராவிடத்தை பத்தி நம்ம வந்து விமர்சனம் பண்ண வச்சுக்கோங்களேன், திராவிடம் எவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்குப்பா, நீங்க ஒரு நாலஞ்சு விஷயத்த மட்டும் கொண்டு வந்து நீங்க வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளவு நல்ல விஷயம் செஞ்சிருக்கு அதை பாருங்க அப்படின்னு சொல்றீங்களா? அதே கருத்தை தான் நாங்க இங்க சொல்றோம். எவ்வளவு தமிழர்கள் ஒற்றுமையா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, எங்கேயோ ஒன்று நடக்குது சரிங்களா, நாங்க நட மறக்கல. ஆனா அந்த ஒண்ணு ரெண்டதான் வந்து நீங்க பேசிக்கிட்டு தமிழர்களை இப்படித்தான் ஆஹ் பாத்தீங்களா பெரியார் மட்டும் இல்லாவிட்டால் இவர்கள் இன்னும் காட்டு மிராண்டிகளாக இருந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லி எங்க காதுல வந்து கடப்பாறை குத்துனா, நாங்க அந்த காலம் மாதிரிலாம் இல்ல, இப்ப தம்பிக்கு வேற மாதிரி அப்படின்ற மாதிரி காலம் போய்கிட்டு இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கவும் சரிங்களா. உங்களுடைய வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு பணத்துக்காண்டி எதையோ சாப்பிட்டோமா அதை சாப்பிட்டுட்டு வீட்டுல கமுக்கமா இருந்தோமா இருந்து போயிடணும் சரிங்களா. இல்ல நாங்க வந்து முற்போக்குவாதி சமூக சமூகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுங்க. பரந்தூர் விமான பிரச்சனையா இருக்கட்டும், இப்ப அனகாபுத்தூர் அனகாபுத்தூர் மக்களை வெளியேத்துனாங்களே பட்டியல் சமூக மக்களை, அதுக்கா இருக்கட்டும், இப்படி நிறைய இருக்குல்ல தமிழ்நாடு தமிழ்நாட்டுல பிரச்சனைக்கா பஞ்சம் இருக்கு.
அதை பத்திலாம் கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு நாங்க சொல்றோம். இந்த ஆளுமை ஆளும் கட்சிக்கு கூஜா அடிச்சுக்கிட்டு ஜால்ரா அடிச்சு இருந்துக்கிட்டு நான் வந்து லெப்டிஸ்ட்னு சொல்லக்கூடாது. ஆளும் அரசுக்கு ஜால்ரா போறவன் வந்து வலதுசாரியாக தான் இருக்க முடியும், சரிங்களா? தமிழர்களாகி நாம் தான் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் மாதிரி ஆளுகளை வந்து நம்ம வந்து ஃபயர் விட்டுக்கிட்டு நடத்து படத்தில் நடிக்கிறவங்களே முதல்ல டுபாக்கூர் அவங்க ஏதோ படத்துக்காக நடிக்கிறாங்க. அவன் நடிகனா பார்த்துட்டே போயிடணும். பேரே பாருங்க, நடிகன் தான். அவனை வந்து ஹீரோலாம் இல்லை, கதாநாயகன்லாம் இல்லை, சரிங்களா? ஆஹ் நல்லதோர் கருத்துக்களை பகிர்வோம், நல்லதோர் சமுதாயத்தை படைப்போம். என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.